ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? நான் வந்து எல்லா செடியிலையும் ஒரு ரெண்டு மூணு செடியில் வந்து குச்சி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன். சரியா? சரி, இதை வந்து செதுக்கி விட்டு வச்சா வரும்னு சொல்கிறாங்க. அதனால் லைட்டாக ஒரு பக்கமாக செதுக்கிட்டு அப்படியே வைக்கிறேன். இன்னும் ரெண்டு குச்சியை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே லேசாக இந்த தோலை மட்டும் உரிச்சிட்டு வைக்கிறேன். எது வருதுன்னு பார்ப்போம். வருதா இல்லையான்னு தெரியல, ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் முயற்சி பண்ணுறேன். பாருங்கள் நீங்களும். சரியா? வச்சேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு லேசாக தண்ணியை தெளித்து வெயில் படாத இடத்துல வைங்க. இது மேலே வந்து சில பேர் சொல்கிறாங்க பிளாஸ்டிக் பேக் கட்டி வைங்க, இல்லை ஒரு டப்பா போடுவாங்க. எல்லாமே செஞ்சு பார்த்தாச்சு, அது எதுக்கும் வரலை. சரி, அதனால் இப்படியே வச்சுருவோம், வரண்டா வரட்டும், வரலண்டா இருக்கட்டும் அப்படின்னு இருக்கிறேன். ஓகேயா?
Oh my God.
நம்மளுக்கு இன்றைக்கி புத்த பூக்களை பாருங்கள்.
Wow.
நம்மளுக்கு பூக்கள் வந்து ஒரு நாள் விட்டு மேலே கிடைக்கும். அதே மாதிரி கீழே நம்மளுக்கு பூக்கள் கிடைக்கும். பூக்களுக்கு பஞ்சமே இல்லை, நல்லாவே கிடைக்கிது. பயிரூக்கி பார்க்கலாமா? இது என்னன்னு தெரியுதா? புதினா. நம்ம ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சு சூப்பராக மறந்துட்டேன். அதோட பார்த்தா அவிஞ்சிருந்துச்சு. ஆனால் வாசம் நல்லாவே இருந்துச்சு. அதோட தண்ணி ஊற்றி நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊறட்டும்னு வச்சுட்டேன். அதோட தண்ணி தான் இது. அதில் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏதோ நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம்னா நம்ம செடிகளுக்கு நல்லா புத்துணர்ச்சி. ஏன்னா நம்ம சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து புத்துணர்ச்சி வரும்போது செடிகளுக்கு நம்மளுக்கு உள்ளது எல்லாமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். லைட்டாக ஒரு கால் கப்பு தண்ணி அதில் ஊற்றிட்டு அந்த இலை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்புறம் மேலேயும் நான் கொண்டுட்டு போகிறக்காண்டி இதை வச்சுருக்கிறேன். கீழே வந்து ஒரு வெள்ளை ரோஸுக்கும் அப்புறம் வந்து மல்லிகைப்பூ செடியும் ஒன்று இருக்குது. அதுக்கு மட்டும் தான் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். ஓகேயா? இவ்வளோ எடுத்துக்கிட்டு மேலே போய் ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடிக்கு லேசாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு இதுக்கப்புறம் நம்ம மேலே போகணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இடத்துல இருக்குல்ல இந்த ஸ்டேண்டில், இதில் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு சில செடியை வந்து மண்ணில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், இதில் வந்து ரோஸ் செடியை வச்சிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ கீழேயே நான் எல்லாம் செஞ்சுக்கிறலாம்ல, மேலே மேலே போக வேண்டியது இல்லைன்னு பார்க்குறேன்.
அந்த ஐடியா தான் இருக்குது. இது வந்து சாமங்கி நல்லா முட்டு இருக்கையில் தான் வாங்கிட்டு வந்தோம். அது இப்போ பாருங்கள் இவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் இன்னும் மலரலை. ஓகே, இது வாசம் ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் ஒரு சிலர் வீட்டுகளில் பார்ப்பேன், சில நேரத்தில் ஊர்களில் சில வீட்டில் பார்ப்பேன், ஒரு சில வீட்டில் ரெண்டு மூணு துளிர் மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இது வந்து எப்போவுமே ஒரு துளிர் தான், ஒரு ஒரு முட்டு தான் வருது. இப்போ இதை எடுத்து மண்ணில் வச்சுருக்கு சாமங்கி. அந்த பையிலேருந்து எடுத்து மண்ணில் வச்சுருக்கு. இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த இடம் அதுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு, நல்லா அழகாகவே இருக்குது. பொன்னானிக்கீரை பொன்னானிக்கீரையை வந்து எடுக்கணும். இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், மறுநாள் நல்லா முட்டு நல்லா மலர்ந்துட்டாங்க. வெள்ளை ரோஸு நல்லாவே வராங்க. கீழே அவங்களுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. மழை வெயில், ஏன்னா மழை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட மழை பெஞ்சிரும், அதான் ஒன்று. ஒரு பத்து நாளைக்கு வெளியே போகிற வேலை இருக்கிறனால செடிகளை வந்து இப்போ ஈவினிங்கில் வந்து பார்க்குறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து போடுறது வந்து முட்டை ஓடு போட்டிருக்கிறேன். முட்டை ஓடு போட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாத்தையும் கிண்டி எல்லா எல்லா ரோஸ் செடிக்குமே எல்லாத்துக்குமே வர தொட்டிக்கும் ஒரு கலசியம் வேணும்ல பத்து நாளைக்குன்னு சொல்லிட்டு முட்டை ஓடை மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முதல்ல வாழைப்பழத்தோல் இது கொடுத்தேன். இன்றைக்கி வந்து முட்டை ஓடு கொடுத்துருக்குறேன். சரி, இருக்கிற பயிர் எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நல்லாவே நிற்கிறாங்க. வர தொட்டிக்கு நல்லா நிற்கணும். அப்புறம் பட்டன் ரோஸ் ஒன்று இருந்துச்சுல, அதுவும் ஒரு காஷ்மீர் ரோஜாலே நிறையா அந்த கருப்பு கருப்பு பூச்சியாக இருந்ததுனால நான் என்ன செஞ்சேன், நல்லா வெயில் வரும் ஸ்லாப்பில், அந்த வெயிலில் தூக்கி வச்சுட்டேன். ஏற்கனவே ஒரு காஷ்மீர் ரோஜா வெளியே தான் ஸ்லாப்பில் தான் இருக்கு. ஆனால் அதுக்கு மழை படாது, வெயில் நல்லா படும். சரி இருக்கட்டும், வர தொட்டிக்கும் இருக்கட்டுமேன்ட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஓகே, இப்போ கரெக்டாக நம்ம ரோஜா செடியை வந்து பார்க்கும்போது பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ புத்துணர்ச்சியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த ரோஜா செடியை பார்த்ததோட என் உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. என் உடம்புல உள்ள நோயெல்லாம் தேவையில்லாம போனது மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்க. அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப அசந்து போய் ரொம்ப இதாக தான் வந்தேன். ஆனால் வந்து இந்த செடியை பார்த்ததோட ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு. இதெல்லாம் பாருங்கள், துளிர் ஏற்கனவே வந்துருச்சு. அதில் நல்லா அழகாக நாலு பக்கு வெடித்து முட்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு செடியாவது உங்கள் வீட்டு முன்னுக்கு வைங்க. அப்புறம் புதினா வந்து இந்த குட்டி ஜாடியில் போட்டால் தான் வருது, என்னென்னு தெரில. நீல ஜாடியில் போட்டால் வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. ஓகே, இந்த செடி மட்டும் அவுட் ஆயிருச்சு. நான் போயில பச்சையாக தான் நடிச்சு இது மட்டும் அவுட் ஆயிருச்சு, என்ன பிரச்சனைன்னு தெரியலை. இது நல்லாவே முட்டு இருந்துச்சுல, ஏற்கனவே துளிர் ஒரே இதில் நிறையா துளிர் இருந்து முட்டு இருந்து நல்லாவே பூத்துருக்காங்க. ஓகேயா, இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை காட்டுறேன். நம்ம ஸ்லாப்பில் வச்ச செடியை
Surprise!
Button ரோஸோடைய கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. நம்மளுக்கு இயற்கையாக வந்து லைட்டான ரோஸில் தான் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் காட்டியிருக்கிறேன்.
அவ் அந்த கலர் அப்படியே திக்காக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம கொடுத்த பயிரூக்கி தான் காரணமாக இல்லை ஸ்லாப்பில் அந்த வெயில் பட்டதுனால அது அப்படி வருதா, ஓவரான வெயில் பட்டதா எனக்கு தெரியலை. இதை நம்ம வந்து எரிக்க இன்னும் ஒரு மாதத்துல கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் எதனால் இது வந்திருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இந்த செடியில் எல்லாத்தையுமே கொண்டுட்டு வந்து கீழே வைக்கலான்னு ஒரு முடிவில் நான் இருக்கிறேன். ஓகே, அவங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லி பாருங்கள், அந்த மாதிரி கீழே கொண்டு வந்து வைக்க போகிறேன். சரி பார்ப்போம். ஆனால் இந்த செடி வந்து இப்போ அந்த இதெல்லாம் பழசு, ஏற்கனவே முட்டு இருந்த பழசு. இது நம்ம கொடுத்த பயிரூக்கி என்ன கொடுத்தோம் அப்படின்னா வாழைப்பழத்தோல், அப்புறம் வந்து காஃபி பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பயிரூக்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் புதினாவோட இலையை வந்து ஊற வச்சு அதை கொடுத்தோம். அதுக்கப்புறம் முட்டை ஓடு கொடுத்தேன். இந்த மூணு தான் நான் கொடுத்தேன். சரி, இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இந்த மூணு தான் கொடுத்தேன். அதுக்கு மேலே எதுவும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இதைத்தான் நான் கொடுத்தேன். ஆனால் பூக்கள் வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி ரொம்ப அழகாகவே இருக்குது. ஏன் ஸ்லாப்பில் வரிசையாகவே வைக்க மாட்டேன் அப்படின்னா அந்த செம்பருத்தியில் உள்ள பூச்சி வந்து சமயத்தில் வந்து விழுந்துடும். சில நேரத்தில் அதில் டக்குன்னு பூச்சி வந்துடும் ஏதாவது ஒரு இதில் அந்த முதல்ல ஓரத்தில் இருக்கிறதுல. இன்னொன்று வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்க வேற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு. எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் அதை நல்லா அழகாக சூட் பண்ணலாம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ரெண்டு நாளாக தான் நான் வந்து வைக்கிறதில்ல. அப்புறம் என் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, இந்த பூச்சி அரிச்ச மாதிரி இருக்குது ஒரு செடி அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு தெரியும் வெட்டி பூச்சி தான். அப்புறம் காலைல வந்து பார்த்தா அது வெட்டி பூச்சி தான். இது வந்து மறுநாள் வெட்டி பூச்சி தான். சரி, உங்களுக்கு வந்து ஒரு பூச்சிக்கொல்லி இது பூச்சி விரட்டி ஒன்று செஞ்சுருவோம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அப்படின்ட்டு எனக்கு தெரியும். இது ஒரு மூணு நாளைக்கு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண முடியாது, சரியாக வந்துடும். இது வந்து நம்மளுக்கு வந்து செடிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. இந்த இது இலையை கடிக்கும், முட்டை கடிக்கும், அவ்வளோதான். நான் இன்றைக்கி பூச்சி விரட்டி மருந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா வேப்பெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோப்பு தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை அரை லிட்டர் தண்ணியை வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அந்த இலைகள் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது ஒரு நாள் விட்டு விட்டு ஒரு மூணு தடவைக்கு செய்யுங்க, உங்களுக்கு போயிடும். ஓகே, அடிக்கடி செஞ்சீங்கனாலும் நம்ம செடி வீணாக போயிடும், அதை பார்த்துக்கிறோங்க. நான் மேலே வரையில் மழை இல்லை, இப்போ வந்து சரியான மழை பெய்யுது, இடி மின்னலுமா சரியான மழையாக இருக்குது, சரியான இடி இடிக்குது. ஓகேப்பா, இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.